அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, அழுவதினாரும் பருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, சேற்றினை அழகுற செவ்வேல் காக்க, நாணால் கயிற்றை நல்வேல் காக்க, ஆண்கொடி இரண்டும் மயில்வேல் காக்க, பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குலத்தை வடிவேல் காக்க, பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க, கடைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டையும் கதிர்வேல் காக்க, இரண்டும் முகமேல் காக்க,
ஸ்க்ரீன் ஆஃப் ஆயிடுச்சு. மறுபடியும் சரி.
Check one two three check.
பின்னே இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணையாக, நாவின் கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க,
Check check.
தெரியலையே.
நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகையகல, வல்ல பூதம் வளர்த்திக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முடியும், பிள்ளைகள் மின்னும் முழங்கடை முடியும், குடிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் மனுஷனை கண்டால்
Check one two
பாவைகள்.
ட்ரோன் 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 இது பறகுது, அதுவும் பறகுது.
நம்ம போகிறதுக்குள்ள எவ்வளோ வண்டி நிற்குமோ தெரியல நம்ம இடத்துல. வண்டி எடுக்கிற அளவுக்கு தான் விட சொல்லிக்கிறாங்க எல்லா வண்டியும். ஆ. யார் ஒரு வந்துருக்க வாய்ப்பு இல்லையா? ஆ, அது மட்டும் ஆ அது மட்டும் போய் வந்து சொல்லிடு.
நம்ம போகிறதுக்குள்ள எவ்வளோ வண்டி நிற்குமோ தெரியல நம்ம இடத்துல. வண்டி எடுக்கிற அளவுக்கு தான் விட சொல்லிக்கிறாங்க எல்லா வண்டியும். ஆ. யார்? ஒரு வந்துருக்க வாய்ப்பு இல்லையா? ஆ, அது மட்டும் ஆ அது மட்டும் போய் வந்து சொல்லிடு.
சரவண பவனே சைந்தொலி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே கதிபுர பவனே மொழி பவனே அருகில் வருகாமராஹரியை காத்து தேவரும் கடுத்திரை கெடுத்தார் கந்தா குகனே கதிர்வேலவனே.
ஈஸ்வரன்
என்ன
பழனி பதிவாழ் பாலகுமாரா
ரெண்டு பேரும் பசிக்குது, வேலை பசிக்குது.
என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக
வெளியில தான் போகணும். எங்கே போகணும்? ஆ, அப்படி வந்தால் கூட வரோம்.
வினைகள் பட்டது நீங்கி
ஆ ஆ.
வாழ்க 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 மலைப்புற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண வாழ்க வாழ்க வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்தால் பெற்றவன் நீ ஒரு பொறுப்பது உந்தகன் பெற்றவர் குரல்கள் பெற்றவராமே என்ற வாய் கிரியமலீது மைந்தன் மீதும் மணமகள் தருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய் கந்த சஷ்டி கவசம் இருந்து பாலன் தேவராயன் மகத்தனை காலையில் மாலையில் கனிவுடன் நாளும் ஆச்சாரத்துடன் அங்கம் துலங்கி நேசமுடன் நினைவது சக்தி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பதாறு கொண்டு மோதிய ஜபித்து உகந்து நிரலிய உள்ளோர் அனைவரும் வசமாய் இசை மன்னரென்ன செயலதருளுவர். மாமலரெல்லாம் வந்து வணங்குவர். நவகோள் மகிழ்ந்து நன்மையளித்திடும் நவமாதனெனவோ நல்லெழில் பெறுவர். எந்த நாடும் ஈரண்டாய் வாழ்வர். கந்தவை வேலா கவசக்கடியை மணியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியார் காண வெறுத்திடும் பொல்லாதவரை பொடி பொடியாக்கோ நல்லோர் நினைவில்
நன்றி நன்றி. பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
சத்குரு சம்ஹாரகணி அரிசகருள்ளம் அஷ்டலக்ஷ்மிகளில் வீரலக்ஷ்மிக்கு விருந்துணவாக
நண்டு லைஃப் ஸ்டைல் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தான் கொலை
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணுங்கள்.
வேலவா போற்றி வேலவன் வேணா.
ம் உள்ளே விடுவாங்க நம்மள. அவங்க ஒரு வழி பண்ணியிருக்காங்க. இப்படி போயிட்டு அப்படி போய் அப்படி வெளில போகிற மாதிரி அது வந்துடுவாங்க. நம்மளால என்ன உணர போனால் இருக்க முடியாது, நேரம் ஆகிடும்.
பிஸ்கெட் வாங்கிட்டு வரேன்.
யோசனையே இல்லை, நம்ம உள்ளே வரணும் அப்படின்றது தான். கிளியராக இல்லைங்களா? என்ன ஆகுது? பிளர் ஆகுதுங்களா? வீடியோ எப்படி இருக்குது? ஜூம் பண்ணியிருக்கேன், அதனால் அப்படி இருக்கான்னு தெரில. எடுத்து சொல்லுங்க. வீடியோ கிளியராக வரலைங்களா? இல்லை எனக்கு இங்கே கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வாய்ஸ் கிளியரா இல்லையா? இல்லை வீடியோ கிளியரா இல்லையா? பிளர்ராக இருக்குங்களா? இப்போ பாருங்க. இப்போ ஓகேவா? இப்போ கரெக்டாக இருக்கான்னு பாருங்க.
ஆ ஓகே ஓகே நண்பா. அப்படியே உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள்.
வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வல்லக்கோட்டை முருகனுக்கு, கோடையாண்டவனுக்கு, வேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, செந்தூர் வேலனுக்கு, Senthur வேலனுக்கு,
Check. Testing, mic, testing, one, two, three, testing.
அஞ்சு நிமிஷம் இந்த ஜெயாதி ஹோமம் செய்வார்கள். இதை தொடர்ந்து ஒரு பத்து நிமிஷம் கோதாமூர்த்திகள் அங்க ஆடுவார்கள். உடனே எட்டரை மணிக்கெல்லாம் பூர்ணாவதியாகும். ஒன்பது மணிக்கு மேல் கலசங்கள் புறப்பாடாகி பெருமானுடைய பரிபூர்ண திருவருளாலும் ஆலய நிர்வாகம், அறங்காவலர்கள், உபயதாரர்கள், வல்லக்கோட்டை கிராம பொதுமக்கள் மற்றும் இருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுடைய பெரும் பிரயாசை முயற்சி, நமது வல்லக்கோட்டை முருகப்பெருமானுடைய ஆலய அர்ச்சகர்களுடைய மந்திர சமர்ப்பணம், அதன் வாயிலாக பிரம்மாண்ட கும்பாபிஷேகம் ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு விமான கோபுர தரிசனம் எல்லாம் சமகால கும்பாபிஷேகமாக, பத்து மணிக்கெல்லாம் மூலாலய மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். ஆகிய அன்பர்கள் எல்லாம் கலந்து கொண்டு இறையருள் பெற வேண்டுகிறோம். ஜெயாதி ஹோமம் செய்வார்கள்.
வணக்கம்.
நாற்பத்தொன்பது குண்டத்துக்கு ஜெயாதி ஹோமம்
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போல கையிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
நாற்பத்தி ஒன்பது யாக குண்டங்களிலேயும் ஜெயாதி ஹோமம். அதனை தொடர்ந்து பிரதான யாகத்திலே பஞ்சவஸ்தியாகம் செய்வார்கள்.
மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏகரும் துதிக்க நின்ற ஈராறு தாழ் போற்றி, காஞ்சி மாமணி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, சேவலும் மயிலும் போற்றி, அண்ணான் திருக்கைவேல் போற்றி போற்றி.
வாயு திக்பாலகர்கள் ஆறு பேரும்
காஞ்சிபுரத்திற்கு அருகில் திருப்பெரும்புதூருக்கு அணுக்கத்தில் கோலாகலமாக முருகப்பெருமான் எழுந்தருளியிருக்கிற வல்லக்கோட்டை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலின் கும்பாபிஷேக பெருவிழா, திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிற்கு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
பார்க்குற நண்பர்கள் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனலுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்கும் கிடைக்காத பாக்கியம், எல்லாருமே பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் நடந்தது. அதே நாளில் எங்கள் ஊர் பக்கத்து ஊரில் இருக்கிற வல்லக்கோட்டைக்கு இன்றைக்கி கும்பாபிஷேகம்.
விஸ்வாவசு ஆண்டு
இதுவும் ரொம்ப பழமையான கோவில் தான்.
ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள்
அருணகிரிநாதரால் பாடப்பட்ட கோவில் இது. பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் நாள் திங்கட்கிழமை சித்த யோகம் கூடிய இந்த நன்னாளில் இந்த திருக்கோயிலுக்கு கும்பாபிஷேக பெருவிழா மிக விமர்சையாக நடந்தேற இருக்கிறது. துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் என்று போற்றப்படக்கூடிய கந்த கடவுளின் பேரருளை பெறுவதற்காக இந்த கும்பாபிஷேகத்தில் பங்கு பெறுவதற்காக பக்த கோடிகள் அனைவரும் திருக்கோயில் வளாகத்திலேயும் திருக்கோயிலுக்கு முன்பும் பின்பும் இருக்கக்கூடிய இடங்களிலேயும் முருகா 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 என்று ஓதிக்கொண்டே கூடியிருக்கிறார்கள். திருக்கோயிலின் விமானங்களில் கும்பாபிஷேகத்திற்கான ஆயத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. யாகசாலையில் நிறைவான யாகசாலை பூஜைகள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் அனைவரையும் இந்த கும்பாபிஷேக பெருவிழாவில் பங்கேற்பதற்காக மீண்டும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
நண்பா, வீடியோ கிளியராக இருக்கா? ஆடியோ கிளியராக இருக்கா? கொஞ்சம் சொல்லுங்கள்.
வல்லக்கோட்டை என்று இந்த ஊர் அழைக்கப்படுகிறது. இருப்பினும் அருணகிரிநாதர் இதனை
வீடியோ ஆடியோ கிளியராக இருக்கான்னு கொஞ்சம் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கோடை நகர் என்றே அழைக்கிறார். இந்த வல்லக்கோட்டையை பற்றிய சரித்திர குறிப்புகள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே காணப்படுகின்றன. அருணகிரிநாதர் இந்த பகுதிக்கு வந்தபோது கோடை நகரை மறந்து விட்டாயோ என்று முருகப்பெருமான் அவரிடத்தில் பிரத்யட்சமாகி கேட்க, அடடா, கோடை நகரில் பாதிரி மரத்தடியில் எழுந்தருளியிருக்கிற முருகனை காணாமல் செல்கிறோமே என்று தன்னுடைய பாதையை மாற்றிக்கொண்டு அருணகிரிநாதர் இங்கே வந்தார்.
இந்த திருத்தலத்தில் கடவுளை தரிசித்தவர்
நந்து ஆன்லைனில் இருக்கீங்களா? வீடியோ கிளியராக இருக்காங்க கொஞ்சம் சொல்லுங்கள்.
திருப்புகழ் பாடல்களை இந்த திருத்தலத்திற்காக பாடினார். இப்படி பக்தர்களை ஆட்கொள்ளுவதற்காக நேரடியாக முருகப்பெருமானே எழுந்தருளி தடுத்தாட்கொள்ளக்கூடிய திருத்தலமாக வல்லக்கோட்டை திருத்தலம் விளங்குகிறது. சுற்றிலும் நாகரீகத்தின் எழுச்சியாக பல்வேறு தொழிலகங்கள் சூழ்ந்து விட்டாலும் தொழிலகங்களுக்கு இடையில் இன்னமும் பண்டைய சிறப்போடும் பாரம்பரிய பெருமையோடும் வல்லக்கோட்டை திகழ்ந்து கொண்டிருக்கிறது.
பார்க்குற நண்பர்கள் லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய என்கிற அந்த பெருமைக்கு ஏற்ப கலியுகத்தில் அன்பர்களுக்கு அருள் வழங்குவதற்காக கந்த கடவுள் வள்ளியோடும் தெய்வானையோடும் எழுந்தருளியிருக்கிற திருத்தலம்தான் இந்த வல்லக்கோட்டை. வல்லக்கோட்டை திருத்தலத்தில் உயரமாக எழுந்தருளியிருக்கிற நெடியோன் மருகனான சேயோனுக்கு இன்றைக்கு கும்பாபிஷேக பெருவிழா. இந்த பெருவிழாவில் பங்கேற்பதற்காக திருக்கோயில் வளாகத்திற்கு பக்த கோடிகள் எல்லாம் வந்து கொண்டிருக்க,
ஹாய். ஹலோ.
கும்பாபிஷேகத்தை கண்ணார கண்டு நெஞ்சார கந்தனுடைய புகழை பாட வேண்டும் என்பதற்காக திருக்கோயிலுக்கு முன்பாக அன்பர்கள் கூடியிருக்க, யாகசாலையில் ஆறாம் கால யாக பூஜைகள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன. இந்த கும்பாபிஷேகத்திற்கான யாகசாலை பூஜைகள் கடந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி தொடங்கின. ஆனி மாதம் பதினாறாம் தேதி தேவதா அனுக்ஞையும் யஜமான சங்கல்பமும் கூடவே இந்த ஊரின் இந்த பகுதியின் கிராம தேவதைகளுக்கான வழிபாடுகளும் தொடங்கி அன்று முதல் தொடர்ந்து யாகசாலை பூஜைகள் அந்தந்த வேளைக்கு ஏற்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த யாகசாலை பூஜைகளோடு உடனாக நடத்தப்பெறுகிற வழிபாடுகளுக்கெல்லாம் என்ன பொருள் என்று சற்றே தெரிந்து கொள்ளலாமா? முதன் முதலாக யாகசாலையை நிர்மாணம் செய்து அதனுடைய வழிபாடுகளை தொடங்கும் போது யாகசாலைக்கும் கும்பாபிஷேகத்திற்கும் யாரை ஆச்சாரியராக நியமிக்கிறார்களோ அந்த ஆச்சாரியரை வணங்கி அவருடைய பெருமைகளை போற்றி அவரிடத்தில் ஆசீர்வாதம் பெறுவது மரபு. ஆகவேதான் ஆச்சாரிய வர்ணம் நிகழ்த்தப்படுகிறது. அதே சமயத்தில் சுற்றிலும் இருக்கக்கூடிய பல்வேறு தேவதைகளையும் வணங்கி இந்த கிராமத்திற்கு பிரத்யேகமாக இருக்கிற கிராம தேவதையை வழிபட்டு உங்களுடைய ஆசீர்வாதத்தாலும் உங்களுடைய வழி நடத்தலாலும் உங்களுடைய எல்லைக்கு உட்பட்டு இந்த கும்பாபிஷேகத்தை நாங்கள் நடத்துவோம் என்று அவர்களிடத்தில் கோரிக்கை வைத்து அனுமதி கேட்பதுதான் தேவதா அனுக்னகை மற்றும் கிராம தேவதை வழிபாடு ஆகியவை. இதைத் தொடர்ந்து அடுத்த நாள் காலை ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி யாகசாலையின் தொடக்க வழிபாடுகள் நடைபெற்றன. மகா கணபதிக்கு ஹோமம் நடைபெற்றது. மகாலட்சுமி ஹோமமும் நவக்கிரக ஹோமமும் அதைத் தொடர்ந்து நடைபெற்றன. எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் முழு முதல் கடவுளாக இருக்கிற விநாயக பெருமானை வணங்கி விக்னங்கள் இல்லாமல் தடைகள் இல்லாமல் இந்த நிகழ்ச்சி நடைபெற வேண்டும் என்று கோரிக்கை வைப்பது மரபு. அதுவும் முருகப்பெருமானுக்கு கும்பாபிஷேகம் என்கிற போது தம்பிக்கும் மூத்தவராக இருக்கிற அண்ணனை வழிபடாமல் செயல்பட முடியுமா என்ன? எனவேதான் அந்த தம்பிக்கு எப்போதும் பாதுகாவலாகவும் எப்போதும் துணையாகவும் இருக்கிற விநாயக பெருமானுக்கு மகா கணபதி ஹோமம் நடைபெற்றது. என்னதான் தெய்வங்கள் தேவதைகள் அனுகிரகம் செய்தாலும் அந்த அனுகிரகத்தை முறையாக பெற்றுக்கொள்வதற்கு நவகிரகங்களின் துணையும் தேவை. கிரகங்கள் ஒருவேளை தடம் மாறி போகும் என்றால் அதனால் கூட சங்கடங்கள் ஏற்பட்டு விடலாம். எனவே நவக்கிரக ஹோமம் நடைபெற்று திரவியங்களும் ஐஸ்வர்யங்களும் முறையாக கிட்ட வேண்டும் என்றால் அதற்கு மகாலட்சுமியின் அருள் வேண்டும் என்பதனால் மகாலட்சுமிக்கும் ஹோமம் நடைபெற்று முன்னேற்பாட்டு வழிபாடுகள் மிகச் சிறப்பாக சீராக நிகழ்ந்தேறின. அதைத் தொடர்ந்து அன்று மாலை மீண்டும் கிராம சாந்தியும் மிருத் சங்கிரகணமும் நடைபெற்றன. மிருத் என்பது அந்த பகுதியினுடைய மண்ணை குறிக்கும். கும்பாபிஷேகத்திற்காக பல்வேறு பணிகளை செய்யும் போது பூமி மாதாவை தொட்டு ஒரு சில இடங்களில் அவளை அகற்றி அவளை தோண்டி அவளுக்கு பல இடர்பாடுகளை ஏற்படுத்துகிறோம். எனவே அவளுடைய பொறுமையை வேண்டி நாங்கள் உன்னை அகழ்ந்தாலும் கூட எங்களுக்கு உன்னுடைய ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும் என்று அவளிடத்தில் கேட்பதுதான் மிருத் சங்கிரகணம்.
வராரு. ரெண்டே காலாவது மூணு மணிக்கு.
மண்ணை தொட்டு அந்த மண்ணை சாந்தி ஹோமம், திஷா ஹோமம், மூர்த்தி ஹோமம், மூர்த்தி ஹோமம் போன்றவை நடைபெற்றன. கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது என்றாலும் கூட எட்டு திசைகளையும் திசை எட்டுகளை காவல் காத்துக் கொண்டு எட்டு திக்கு பரிபாலனம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
வணக்கம் வணக்கம். லைக் பண்ணுங்க,
திரு திருக்கோயிலுக்கு போகும்போது சில நேரங்களில் திக்பாலர்களுக்கான வழிபாட்டை நாம் எல்லோருமே பார்த்திருக்க முடியும். கோவில் இருக்கிற திருச்சன்னதிகளில் நைவேத்தியம்
லைக் பண்ணி பாருங்க.
உணவுப் பொருளை எடுத்துக்கொண்டு வரும்போது ஒரு சில கோயில்களில் பிராகாரத்தில் இருக்கிற எட்டு பலிபீடங்கள், பிராகாரத்தின் மூலைகளிலே இந்த பலிபீடங்கள் இருக்கும், எட்டு திசைகளிலே இருக்கும்.
உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க வீடியோவை, அவங்களும்
அந்த எட்டு பலிபீடங்களிலேயும் நைவேத்தியமாக சிறிதளவு உண சிறிதளவு உணவை வைப்பார்கள். அது திக்பாலர்களுக்கு வைக்கப்படுகிற நைவேத்தியம்.
வீடியோ கிளியரா இருக்கா சொல்லுங்க. வீடியோ பாருங்க. அதே மாதிரி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, பார்க்கட்டும்
விஷயங்களுக்கான நிகழ்ந்தது. பின்னர் நிகழ்ந்தது.
பார்க்கட்டும்.
பின்னர் வேத முறைப்படி ஆகம முறைப்படி மூர்த்தி ஹோமம் போன்றவை நடைபெற்று அன்று மாலை பிரவேச பலியும் ரக்ஷோத்தனமும் நடைபெற்றது. அடுத்த நாள் ஜூலை மாதம் மூன்றாம் தேதி, ஆனி மாதம் பத்தொன்பதாம் தேதி சக்திகார தசமி ஹோமம், ஆச்சாரிய தசவித ஸ்நானம் ஆகியவை நடைபெற்றன. என்னதான் விமர்சையான கும்பாபிஷேகம் என்றாலும் ஏதேனும் ஒரு வகையில் சத்ருக்களினுடைய இடர்பாடுகள் வந்துவிடக்கூடாது. முருகப்பெருமானுக்கே கூட சூரபன் என்கிற ஒரு சத்ரு வந்து நின்றானா இல்லையா? எனவே கடவுளுக்கே சில நேரத்தில் தீமைகள், தீயவர்கள், எதிரிகளாக பகைவர்களாக வந்து நின்றுவிடக்கூடும். ஆகவேதான் அந்த சத்ருக்களை சத்ருக்கள் என்கிற போது ஏதோ நேரடியாக செய்ய
ஓகே நண்பர்களே.